என் தங்கமே, உன் குடும்பத்திற்கு, அதாவது உன் வீட்டை நோக்கி வந்த ஒருவர் திரும்பச் சென்று விட்டார். அதாவது வந்து நின்று கொண்டு அவர் செய்ய நினைத்த காரியத்தை செய்ய முடியாமல் திரும்ப சென்று விட்டார். அவர் அப்படி சென்றதற்கு காரணம் நீதான். அப்படியானால் ஏதோ ஒரு நல்ல காரியத்தை செய்துதான் அவரை இங்கிருந்து நீ அனுப்பி இருக்கிறாய். நீ இந்த காரியத்தை எப்பொழுதும் செய்ய வேண்டும். இல்லை என்றால் மீண்டும் அவர் திரும்ப வந்து விடுவார். உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க அவர் போட்ட திட்டத்தை நிறைவேற்றி விடுவார். இப்படி ஒரு விஷயம் நடக்காமல் பாதுகாத்து கொள்ள வேண்டிய பொறுப்பு என் பிள்ளையினுடையது. இதை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை உன் அப்பன் கருப்பன் என்னுடையது. நான் சொல்வதை சரியாகச் சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் எப்படி பின்பற்றப் போகிறாய் என்பது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. நீ நினைத்தால் உன் வாழ்க்கையில் எதையுமே உன்னால் சரியாக செய்துவிட முடியும். ஆனால் உன்னுடைய மனது சில நேரங்களில் எதையாவது யோசித்து கொண்டு, என்றோ நடந்ததையெல்லாம் இன்று சிந்தித்து கொண்டு, ஒன்றுமில்லாததையெல்லாம் போட்டு மனதிற்குள் சென்று குழப்பிக்கொண்டு நீ மிகுந்த கஷ்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்ற. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் உன் அப்பன் கருப்பன் உன்னை தேடி அந்த நேரத்தில் சட்டென்று உன் முன்னால் வந்து நின்று விடுகிறேன் என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் தெரியுமா? கருப்பன் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை செய்துவிட நினைக்கிறேன் என்றுதானே அர்த்தம். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு எடுத்துச் சொல்கிறேன் என்றால் அந்த இடத்தில் நின்று உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் என்றுதானே அர்த்தம். மனம் கலங்கி நிற்காதே. எந்த இடத்திலும் மனதை விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நில். உன்னை தேடி வருகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி வந்த அந்த தீய விஷயம் என்ன, உன் இல்லம் வரை வந்து சென்று திரும்பச் சென்றதற்கான காரணம் என்ன என்பதனை கருப்பன் உனக்கு இன்றே சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, முன்னின்று இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் போதாதா? இனியும் இந்த கஷ்டங்கள் உனக்கு தொடர வேண்டும் என்று நான் நினைத்தது கிடையாது. என் பிள்ளை, நீயாகவே ஒரு நல்ல காரியத்தை ஒரு முறை செய்திருக்கிறாய். ஆனால் இப்பொழுது அந்த காரியம் திரும்ப வருவதற்கான சூழ்நிலைகளை எல்லாம் நீயாகவே உருவாக்கி கொண்டிருக்கின்றாய். அதனால் தான் கருப்பன் உனக்கு அதை நினைவுபடுத்த வந்திருக்கிறேன். அப்பன் சொல்வது குழப்பமாக இருக்கிறதா?
என் பிள்ளையை, சரியான மனநிலையோடு இருந்ததனால் அன்று உன்னை தேடி வந்த அந்த விஷயம் உன்னை விட்டு சென்றது. இப்பொழுது நீ மீண்டும் அவை உன்னை தேடி வருவதற்குரிய சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றாய். அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்காதே என்றுதான் அப்பன் சொல்கின்றேன். என் பிள்ளையை, நாம் நினைத்தது போல, நாம் ஆசைப்பட்டது போல எல்லாமும் நடக்க வேண்டும் என்று நாம் எண்ணுவது மட்டும் போதுமா? அதற்காக நாம் செய்யக்கூடிய காரியங்களை சரியாக செய்ய வேண்டாமா? இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை சரியாக நாம் பெற்றுவிட வேண்டாமா? எந்த இடத்திலும் நாம் நமக்கானவற்றை விட்டுவிடக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய சந்தோஷத்தை நாம் இழந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அதிசயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக பெற்றிட வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற கவலை எல்லாம் உனக்குள் வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களை பற்றிய சிந்தனைகளும் உனக்குள் வேண்டாம். உன்னை தேடி வந்து உன் கருப்பன் சொல்வதை மட்டும் கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டால் போதும். மற்ற எல்லாமுமே உன்னை விட்டு தானாகவே விலகிச் சென்று விடும். மற்ற எல்லா விஷயங்களுமே தானாகவே உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்ற கவலைகள் இருந்ததல்லவா? ஆனால் உன்னை தேடி வந்து உன்னை எதுவும் செய்யாமல் சென்ற ஒரு விஷயத்தை பற்றி நீ இன்னமும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாயல்லவா? இத்தனை காலம் இந்த வாழ்க்கை தந்திட்ட உண்மைகளும் இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட சந்தோஷங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். என்னோடு என்ன இருக்கிறது, எனக்காக யார் வருவார்கள், எனக்கு நல்லதை செய்ய யார் நினைப்பார்கள் என்று எல்லாம் யோசிக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது அதை பற்றிய சிந்தனைகள் உனக்கு ஒரு பொழுதும் தேவையில்லை. தெய்வத்தின் துணை இருக்கும் பொழுது இதை பற்றிய கவலைகள் ஒரு பொழுதும் உனக்கு தேவையில்லை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் அப்பன் கருப்பன் நான் நின்று உன்னை காப்பேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். எந்த நிலையிலும் நீ விரும்பியதை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பொதுவாகவே உண்மையை பேசுகின்றவர்களுக்கும் நேர்மையாக இருப்பவர்களுக்கும் எதிரிகளும் துரோகிகளும் கொஞ்சம் அதிகம்தான். நாம் நேர்மையாக நடந்து கொள்கிறோம் என்றாலே வேண்டும் என்றே நம்மை சுற்றி பிரச்சனைகளை உருவாக்குவார்கள். இந்த மனிதர்கள் சில காலங்களில் எப்பொழுதும் நமக்கு வேண்டாத பல விஷயங்களை செய்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நம்மை காயப்படுத்த நினைப்பார்கள். மேலும் பல கஷ்டங்களை கொடுத்து உன்னை வாழவிடாமல் செய்திட என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்ய நினைப்பார்கள்.
மேலும் மேலும் என் பிள்ளைக்கு துன்பங்களை கொடுக்கவும் எந்த எல்லைக்கும் செல்லலாம் என்பதுதான் இவர்களினுடைய எண்ணமாக இருக்கும். இவர்கள் செல்ல நினைக்கின்ற எல்லை என்ன தெரியுமா? ஒரு உயிரை பறித்தாலும் தவறில்லை என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. நாம் ஒருவரை அழித்தால்தான் இவர்கள் எல்லாம் நமக்கு எப்பொழுதும் அருகில் வரமாட்டார்கள் என்றால், நம்மை கண்டு அப்பொழுதுதான் இவர்கள் பயப்படுவார்கள் என்றால், அதற்காக எதையும் செய்து விடலாம் என்ற எண்ணம் இவர்களுக்குள் இருக்கின்றது. இந்த எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் தடுத்து நிறுத்திய ஒரே ஒரு விஷயம் உன்னிடத்தில்தான் இருந்தது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, உன்னுடைய கைகளில் இருந்த இந்த விஷயத்தினால் நீ உனக்கு வந்த இந்த தீமையிலிருந்து தப்பித்து கொண்டாய். உன்னை தேடி வந்த இந்த தீய விஷயத்திலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி கொண்டாய். வேண்டும் என்றே உனக்கு ஏற்படுத்த நினைத்த பல சோதனைகளிலிருந்து உன்னை நீ மீட்டு கொண்டாய். அப்படி என்ன நடந்தது, ஏது நடந்தது பார்க்கலாமா? என் குழந்தையே, சில நேரங்களில் சில பிள்ளைகளுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய முடியாத அளவிற்கு உடல்நிலையும் மனநிலையையும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காமல் இருக்கும். மேலும் மேலும் பல பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வரும் பொழுதும் இதையெல்லாம் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கும் பொழுதும் தன்னுடைய மனது என்ன சொல்லும் தெரியுமா? யாரோ நமக்கு செய்வினைகளை செய்து விட்டார்களோ, நம்மால் எதற்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியவில்லை, எதனால் நமக்கு இத்தனை தடங்கல்கள் வருகின்றது என்ற எண்ணம் உருவாகும். இதே நேரம் இப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்குகின்ற இந்த வாழ்க்கையில் எதை நினைத்தும் கலங்காமல் எந்த இடத்திலும் வருந்தாமல் நீ செய்யக்கூடிய விஷயங்களை சரியாக செய்து வந்தாலே அது போதும். எப்பொழுதுமே எதிர்மறையான விஷயங்கள் நம்மை தாக்க நினைக்கும் பொழுது அதை விரட்டி அடிப்பதற்கு ஒரே ஆயுதம் நம்முடைய நேர்மறையான எண்ணங்களும் நேர்மறையான சிந்தனைகளும் தான். என் பிள்ளை, நீ என்ன நினைத்தாய் தெரியுமா? எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாம் சரியாகிவிடும் என்ற எதிர்மறையான எண்ணம் கொண்டு மட்டும்தான் நீ யோசித்தாயே தவிர வேறெதுவும் கிடையாது. உனக்குள் இருந்த எதிர்மறையான விஷயங்கள் ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உனக்குள் நேர்மறையான சிந்தனைகள் அதிகமாக வரத் தொடங்கியது. இந்த நேர்மறையான சிந்தனைகள் உனக்குள் இருந்ததனால் உன்னுடைய வீட்டிற்குள் எந்த ஒரு தீய விஷயங்களும் நுழைய முடியாமல் அத்தனையும் இங்கிருந்து ஓட்டம் எடுத்தது என்பதுதான் உண்மை. உன் இல்லத்தை நினைத்து அழிக்க வந்த விஷயங்கள் எதுவென்றாலும் அது உன்னுடைய நேர்மறையான சிந்தனைகளினாலும் உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரினுடைய நல்ல எண்ணங்களினாலும் அங்கு இருக்காமல் ஓடிச் சென்று விடும் என்பதுதானே உண்மை. இப்படி உன் குடும்பத்தை அழிக்க உன் வீட்டை தேடி வந்த இந்த தீய சக்தியானது இங்கிருக்கின்ற நல்ல சக்திகளினால் நிச்சயமாக முறியடிக்கப்பட்டுவிடும் என்பதுதான் உண்மை. இப்படி உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுக்க நினைத்து இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் இப்பொழுது ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டது. இவை எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தையுமே முழுமையாக கொடுக்காமல் போய்விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலாவது எப்பொழுதும் இது போன்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்குள் வந்து விடாமலும் நேர்மறையான எண்ணங்களோடு எப்பொழுதுமே இருக்க பழகு. எவ்வளவு பெரிய இன்னல்களும் இடர்களும் வந்தாலும் அதையெல்லாம் உன்னால் விரட்டி அடிக்க முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் இதையெல்லாம் விரட்டி உன்னால் வென்று காட்ட முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உன்னால் பல சாதனைகளை புரிய முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் உனக்குரிய வெற்றியை நிச்சயமாக உன் கைகளில் உன்னாலேயே ஒப்படைக்க முடியும் என்பதனை நீ நம்பு. எந்த காலத்திலும் எந்த ஒரு உண்மைகளையும் நாம் விட்டுவிடக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இருந்து விட்டால் அது போதும். பல தெளிவான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் முற்றுக்கு வந்துவிடும். தீய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உன் வீட்டு வாசலிலேயே நின்று வெளியே ஓடிச் சென்று விடும். என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை கூட அவ்வளவு சுலபமாக எல்லோராலும் புரிந்து கொள்ள முடியாது. எல்லா பிள்ளைகளுக்கும் அதை புரிந்து கொள்கின்ற மனநிலைமையில் இருக்காது. நான் உனக்கு என்ன சொல்கின்றேனோ அந்த விஷயத்தை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய தொடங்கு. உனக்கான மாற்றங்கள் எல்லாமும் இந்த கருப்பன் என்னால் உனக்கு கொடுக்கப்பட்டிருப்பது. இதுவெல்லாம் உன்னுடைய கர்ம வினையினுடைய பலன்கள். முன் ஜென்மத்தில் நீ செய்த பாவங்களை எல்லாம் இந்த ஜென்மத்தில் கழித்தே தீர வேண்டும் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் கழித்து விட்டால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னால் எல்லாவற்றிலும் எல்லா உண்மைகளையும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் நமக்கு இல்லை என்று சொல்லி புலம்பியதும், யார் நம்மை காக்கப் போகிறார்கள் என்று கண்கலங்கியதும் போதும். உனக்கு யாருமே இங்கு வர தேவை கிடையாது. உன்னுடைய தெய்வம், நீ வணங்குகின்ற உன்னுடைய தெய்வம் உனக்கு இத்தனை உறுதுணையாக இருக்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய நன்மையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்பதனை நீ ஒருபோதும் மறக்காமல் இருந்து விட்டாலே அது போதும். கருப்பனின் வாக்குப்படி உன் இல்லத்தை தேடி வந்த இந்த தீய சக்தியானது அங்கிருக்கின்ற நேர்மறையான விஷயங்களை கண்டதும் தெய்வ சக்தி நடமாடிக்கொண்டிருப்பதை கண்டு அது ஓட்டம் எடுத்து விட்டது. இவர்களை நாம் விட்டு வைத்திருக்க கூடாது. ஒருபோதும் அது போன்ற ஒரு விஷயங்களை நாம் செய்திருக்க கூடாது. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் நம்மை தேடி வருகிறதோ அதில் இருக்கின்ற உண்மை நிலையை முதலில் கண்டுபிடிக்க வேண்டும்.
என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று நீ என்னவாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்கிறாய் என்பது உனக்கு மிகப்பெரிய பாடமாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் வரும் பொழுது, உனக்காக நான் அலையும் பொழுது நீ எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நம் வாசலில் காவலுக்கு நிற்கின்ற கருப்பன் இது போன்ற ஒரு செய்தியை சொல்லும் பொழுது அதை என்னவென்று கேட்டு அதற்கு ஏற்றது போல நாமும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ பழகி கொண்டால் அது போதும். அத்தனை சூழ்நிலையிலும் உன்னுடைய வெற்றி என்பது உனக்கு உறுதியாகும் வரை எந்த நிலையிலும் என் பிள்ளை எதையுமே விட்டு விடாதே. துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து உன்னை அழிக்க நினைத்தவர்கள், வேண்டும் என்றே பல சூழ்ச்சிகளை உள்ளே எடுத்து வர துணிந்து நின்றவர்கள், இவர்கள் எல்லோருமே எந்த நாளிலும் எந்த விஷயத்திலும் எந்த ஒரு நிலையிலும் தன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருந்து விட்டார்களே ஆனால் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து இவர்களால் நிச்சயமாக வெளிவந்து விட முடியும். எதையுமே கவனமாக கையாள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக எதிர்கொள்ள வேண்டும். பொறுமை என்ற ஒன்று இல்லை என்றால் அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு மகிழ்ச்சியையும் உன்னால் பெற முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இனி எல்லாமுமே உனக்கு சந்தோஷம்தான். என்றும் என்றென்றும் இந்த கருப்பன் நான் சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால் உன்னை தேடி வருகின்ற பல தீமைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு எப்பொழுதுமே 10 அடி தள்ளிதான் நிற்குமே தவிர ஒரு நாளும் உன் அருகில் வந்து சேராது. ஒரு நாளும் உன்னை தேடி வந்து உன்னை காயப்படுத்தாது. நம்பிக்கையோடு இரு. நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை மாறும். எதையுமே காரணமில்லாமல் அப்பன் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து நிறுத்த மாட்டேன். எந்த சூழ்நிலைகளையும் உனக்கு நான் எதிராக மாற்றிவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீ புரிந்து கொள்கின்ற நேரம் உனக்கு தேவையானது அத்தனையும் உன் கைகளில் கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த மனிதர்களிடத்தில் சென்று கேட்காதே. உனக்குள் இருக்கின்ற நேர்மறையான எண்ணங்களால் எதையுமே நிறைவேற்ற தயாராக இரு. யாரும் உனக்கு இங்கு எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. அவர்கள் செய்வதனால் அது உனக்கு இறுதி வரை நிலைக்கப் போவதும் இல்லை. நல்ல மனநிலையோடு இங்கு ஒருவருக்கு உதவி செய்ய இந்த மனிதர்கள் ஒருபோதும் முன் வருவதில்லை அல்லவா? அதைத்தான் கருப்பன் சொல்கின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.